பருத்தவங்க பருத்தவங்க இந்தா விளையாடுங்க குடி டேய் நெய்யில சுட்ட பளகறத்தை சாப்பிட்டு சாப்பிட்டு அலுத்து போச்சுடா இந்த நீயே சாப்பிட்டுக்கோ நெய்யா நான் கண்ணால பார்த்ததே இல்லையா இவங்க அப்பா என்னடான்னா நெய் பொங்கல்ங்கறா பாலும் பலம்ங்கறா அப்ப தினம் ரீல் விட்டு இருந்தானா இத கண்டுபிடிச்சே ஆகணுமே டேய் வாடாங்க

அடிக்கிற அடியில அந்த ரெண்டு கோணக்கால தனித்தனியா பிஞ்சு புளிய மரத்துல போய் தொங்க போகுது எங்க போயிட்டா டேய் அய்யோ எங்க அப்பா வந்துட்டாரு உங்க கிட்ட பேசிட்ட பாட்டா எங்க அப்பா வந்து என்னது பாரு நான் வரேன் நீ இல்ல சுத்தத நல்லா இருக்கு என்ன ஏட்டையா சாப்பிட்டீங்களா இன்ன இல்ல ஒரு நாளைக்கு வந்து நம்ம வீட்ல பாலம் பாலம் சாப்பிடுறது இன்னைக்கு சாப்பிடுறேன் அதானே வேளை

அவருக்கு அந்த பேர் பிடிக்கலன்னு எனக்கு கொடுத்தாரு நான் வாங்கிட்டேன் அமெரிக்க ஒரு சௌரியம் என்னன்னா நமக்கு என்ன பிடிக்கலையோ அத உடனே அடுத்து உங்களுக்கு கொடுத்துறலாம் உங்களுக்கு என்ன பிடிக்கல அடுத்து உங்களுக்கு கொடுத்துருவீங்க எஸ் உங்க பொண்டாட்டி உங்களுக்கு பிடிக்குமா ஏன் பிடிக்கலனா நீ கேட்டு வாங்கிக்கலாம் கோட கோணக்கலாம் எஸ்கியூஸ் மீ மேட் இன் ஜப்பானா இல்ல சைனாவா நோ ஐ இந்தியன் गर्ल ஐயோ நான் தப்பு பண்ணிட்டனே இப்படி தெரிஞ்சிருந்தா அந்த குதிரைக்காரிக்கு பேல நான் உங்களை கட்டி இருப்பனே டோன்ட் ஃபீல் மேடம் செகண்ட் சேனல் ஓபன் பண்ணிட்டுமா நான்சன்ஸ் தேங்க் யூ தேங்க் யூ ந மை நேமிஸ் அகில்ஸ் காலுக்கு போடுற அகில்ஸ் ஆ நோ அகில்ஸ் மீன்ஸ் அகில் ஆண்டி சரி வார் இஸ் த பியூட்டிஃபுல் நம் என் பொண்டாடி தான் இட்லி கரைச்சி பேரு வச்சிருக்காள புருவி காக்கான்னு அந்த கழுத முண்டை வீட்டுல பால் தூக்கி போட்டு ஒரே மாதிரி யாரு சிங்கப்பட்ட எம்பரு வா யாருன்னு நன்சி நே அரியோ ஐ மீன் பெற்ற கிருவம்மா குட்டத்துல குனிஞ்சு நிக்கிற குருவமா இது பருவமா அடி ஒண்ணு உருவமா ஓ மாட்டி பொண்டாட்டி முன்ட்டாள இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும் என்ன வேட்டையிட்டியுமா ஒரு மார்க்கமா வர்றான் கோவில்ல உண்ட கட்டி வாங்கற மாதிரி பாத்து விடுற தென்னமட்ட எகிரிட போகுது

இந்த பெருச்சாலி கண்ணுக்கே தெரியாது இது கண்ணு கலகா டேய் அத்தம் பக்கத்து கண்ணெல்லாம் ஒரு மாதிரி கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அதுலயும் எழுத்து விட்டு கண்ணு ஒரு மாதிரியான கண்ணு வா உனக்கு திருஷ்டி சுத்தி போடுறேன்

என்னடா இது பழம் கேட்ட காய கொண்டாந்துருக்க பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் இந்தா நீ சாப்பிடு

உதவி செய்யணும்னா எப்படி வேணாலும் செய்யலாம் இந்த ரூவா போய் சாப்பிடு இந்த மதகு கட்டியில புகை வருது ஏதாவது காட்சிட்டு இருப்பாங்க சார் காட்சிட்டு இருப்பானுங்களா செமத்தியான கேசு மாட்டிருச்சுடா டேய் கொடைக்காலா இந்த கேஸை நான் புடிச்சு என் ஏட்டு பரம்பரையே ஒசத்தி காட்டுறேன்டா பட்ட பகல்ல பப்படிக்க உட்காந்து வயது மரியாதை பத்தி எனக்கு தெரிய உள்ள வருஷம் தாங்க முடியலையடா இந்த நெருப்பு அப்படியே விட்டுட்டு வர்றிய இது ஒரு கிராமத்துல பத்தி

மகனே உள்ள வந்து வாயை திறந்ததா உடனே ஒரே மிதி அழுகின வாய ஆகி போயிடும் ஆதார கண்ணா நேடம் மேடம் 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 தாங்க தூக்கல ஒரு கேஸ் புடிச்சிட்டு வந்திருக்கேன்

சிலர் உண்மையான குற்றவாளிகளை பிடித்து வருவர்களும் உண்டு சிலர் கேஸுக்காக தவறே செய்யாதவர்களை பிடித்து இழுத்து வருவதும் உண்டு இதில் இவர் எந்த ரகம் என்று பானை கொண்டு வந்தவரிடம் தனியாக விசாரித்தால் உண்மை எதுவென்று தெரிந்துவிடும் அப்போ நீ புடிச்சிட்டு வர கேஸ் சரியானது நான் புடிச்சிட்டு வர கேஸ் தவறானது என் கேஸில் நீ குற்றம் கண்டா பிழை இருக்கிறது மேடம் பிழை இருக்கிறது யோ யோ என்ன கே நடிச்சிட்டு இருக்கீங்க உங்க திருவிழாடல கொஞ்சம் நிறுத்துங்க டேய் பானை யாருக்கு இன்ஸ்பெக்டர்

எதிர் வீட்டில் இருக்கான ஏட்டு தானும் சாப்பிட மாட்டான் அடுத்தவனுக்கு அஞ்சு காசும் தரமாட்டான் மாட்டான் ஏட்ட விட போலீஸ் எவ்வளவோ நல்லவரியா குருமா ஏய் குருமா என்னங்க ரோட்ல போற புறம்போக்கு நாய்கள் என்ன பேச போக தெரியுமா எதிர் வீட்டில் வாழ்றான கோணக்கார அவனை விட நம்ம நல்லா வாழ்லயா நீ கொடை எடுத்து வர மளிகை கடை போயிட்டு வர நான் மளிகை கடைக்கு போயிட்டு வர நான் சொல்றது நீ கேளு நம்ம ரெண்டு பேர் கை நிறைய சம்பாதிக்கிறோம் அவனை விட நம்ம என்ன கம்மியா வாழ்றது ஜாஸ்தியா வாழ்ந்து காட்டுவான்

நான் சின்சியர் கான்ஸ்டபிள் பக்கிரசாமி பேசுறையா ஹலோ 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 பேசுங்க ஐயா பேசுங்க ஐயா என்ன சாகப் போற நோயாளி பேசுற மாதிரி பேசிட்டு இருக்க பக்கரி டெலிபோனை கண்டுபிடிச்சவன் பாத்துறதா தூக்கு போட்டு தொங்கிட பாண்டா நீங்க ஏபேட்டைய வந்தீங்க ஃபோன் பில் அடிக்கும் போதே வந்துட்டேன் டேய் பக்கரி டெலிபோன்னா உனக்கு முன்ன பண்ணே தெரியாது உனக்கு எதுக்குடா அந்த வேல போடா சரி டிஎஸ்பி வந்துட்டங்களா வல்லையே நான் ஒரு கிரிமினல் கேஸ் கண்டுபிடிச்சி வச்சிருக்கேன் அதே மாவு வந்த உடனே எனக்கு பெர்மிஷன் கிடைக்கி டேய் பக்ரி காலங்காதால இந்த நாத்தவாயர போய் சொல்லாதடா ஐயோ சத்தியா பிடிச்சி வச்சிருக்கங்க நீ என்ன என்ன இருக்குடா வாங்க வாங்க ஐயோ டேய் இந்த கேஸை நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து பிடிச்ச மாதிரி சொல்லான்டா சரி சரி சொல்லி துளைக்கறேன் கேண்டா இது என்ன கிழவன்டிச்சு கொுங்களே மகனேஷ் இங்க முத்து சித்தப்பா மகனேஷ் இங்கு முத்து சித்தப்பா மகனே நம்ம போலீஸ் பரம்பரையில யாரு ஜெயிலுக்குள்ள வந்தது இல்லையே

உடனே கம்மின் சிட் அவுன் பிளேஸ் தேங்க்ஸ் தான் வக்கீல் தங்கப்பழமா இல்ல நான் வக்கீலோட குமஸ்தா நல்ல கண்ணு அப்ப வக்கீல் எங்க அவர் லண்டன்ல இருக்காரோ பாரிஸ்ல இருக்காரோ அநேகமா டெல்லி சுப்ரீம் கோர்ட்ல இருக்கலாம்னு நினைக்கிறேன் எப்போ வருவாரு அதுதான் தெரியாதுங்களே நீங்க கொஞ்சம் லேட்டா வந்திருந்தா என்ன கூட பாத்துக்க முடியாது ஏ நீங்களும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருப்பீங்களா கூடுவாஞ்சேரிக்கு போயிருப்பேன் அங்கதான் என் வீடு சரி நான் மறுபடியும் வரேன் நான் வந்துட்டு போனதா உங்க வக்கீல் கிட்ட சொல்லுங்க வக்கீல் தங்கப்பழம்னு ஒருத்தர் இருந்தா தானே சொல்றதுக்கு வக்கீல் தங்கப்பழமும் நானே வக்கீல் குமஸ்தாவும் நானே